வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் வடமராட்சி வலய கல்வியலத்தினால் தரம் பத்து மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட இரண்டாம் தவணை பரீட்சை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த வினாத்தாள் இந்த பகுதி இரண்டில் பத்தாவது வினாவாக வந்த தொடை தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலன்னா செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கூடா. கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்கும். லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்க. கட்டாயம் உடனுக்குடன் திருத்திக் கொள்ளக்கூடியதாகவும் இருக்கும். எங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத எங்களை நாங்களே ஒரு சுய மதிப்பீடு செய்து பார்க்கக்கூடியதாகவும் இருக்கும். இந்த வீடியோ வந்து எனது zoom மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ zoom மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறேன்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். தரம் பத்து பதினொன்றுக்கான வகுப்புகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருக்கு. அந்த அடிப்படையில் மிக பயனுள்ள வகுப்புகளாக இருக்கும். இணைந்து கொண்டு பார்க்கலாம். உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களாக இருந்தால் அதை வாட்ஸ்அப் வழியாகவும், கொஞ்சம் பெரிய சந்தேகமாக இருந்தால் அதை zoom வகுப்புலையும் கலந்துரையாடல் மெத்தடில் வந்து தீர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். கட்டாயம் பிரயோசனமாக இருக்கும். இணைந்து கொள்ள விரும்புகிற மாணவர்கள் அது தொடர்பான விவரத்தை என்னிட்ட கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ, கேள்விக்குள்ளே போவோம். பத்தாவது கேள்வி, தொடை தொடர்பான ஒரு வினா. வெண்வரிப்படம் வரைவதன் மூலம் கணிதத்தில் இருக்கிற கொஞ்சம் சிக்கலான கணக்குகளை இலகுவாக செய்கிறதுக்கான ஒரு மெத்தட் தான் இந்த தொடை தொடர்பான வினா. இந்த கேள்வியில் எங்களுக்கு செய்க வழி வெண்வரிப்படம் தான். ஸோ வெண்வரிப்படம் வரைகிறதன் மூலம் இந்த கேள்வியை நாங்கள் மிக தெளிவாக இலகுவாக செய்கிறது. இப்போ இந்த பத்தாம் ஆண்டில் படிக்க ரெண்டு வட்டம் வர்ற மாதிரி தான் வரும். பதினோராம் ஆண்டுக்கு நீங்கள் தேர்ட் டேர்மில் வந்து மூன்று வட்டம் வர்ற மாதிரி படிப்பீங்க. எங்களோட வடக்கு மாகாணத்தில் செகண்ட் டேர்முக்கே வரும்னு சொல்லுவாங்க. மற்றபடி தேர்ட் டேர்மில் வந்து மூன்று வட்டம் வர்ற மாதிரி வரும். இன்னும் கொஞ்சம் சிக்கல் தன்மை கூடும். அதுக்கு நாங்கள் முதல்ல ரெண்டு வட்டத்தில் மிக தெளிவாயிட்டோம்டா மூன்று வட்டம் இருக்கிற கணக்கை இலகுவாகவே செய்யலாம். அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. கலவன் பாடசாலை ஒன்றில் தரம் பத்தில் மாணவர்கள் கிரிக்கெட் விளையாட விரும்பும் மாணவர்கள் தொடர்பான, சாரி நான் புள்ளியா வாசிட்டேன் போலக்கு. கலவன் பாடசாலை ஒன்றில் தரம் பத்து மாணவர்களில் கிரிக்கெட் விளையாட விருப்பமான மாணவர்கள் தொடர்பான தகவல்கள் கீழே தரப்பட்டுள்ளன. தரம் பத்தில் மாணவர்கள்ட்ட கேட் கேட்க அவர் சொன்னதை வச்சுக்கொண்டு சில தகவல்கள், தரவுகள், மூன்று தரவு வந்து பாயிண்ட் பண்ணி காட்டியிருக்கு. முதலாவது, பெண் மாணவர்களின் மொத்த எண்ணிக்கை இருபத்தி ரெண்டு ஆகும். அதில் அதாவது பெண் மாணவர்களில் பத்து பேர் கிரிக்கெட் விளையாட விருப்பம் தெரிவித்தனர். ஸோ இந்த பத்து பேருக்கு கிரிக்கெட் விளையாட விருப்பமான பெண் மாணவர்கள். ஆண் மாணவர்கள் எல்லோரும் கிரிக்கெட் விளையாட விருப்பம் தெரிந்து தெரிவித்திருந்தனர். அப்போ இதில் என்ன ஒரு விஷயம் வருதுண்டா, கிரிக்கெட் விளையாட விருப்பம் இல்லாத ஆண்கள் என்று யாருமே இல்லை. ஸோ அங்கே ஒரு ஒரு பிரதேசத்துக்கான நம்பர் வருது இல்லையண்டா இதில் தொடை பிரிவு வருது அப்படின்னு யோசிக்கலாம். பட் தொடை பிரிவு இங்கே வரப்போகிறது இல்லை, அது பதினோராம் ஆண்டு கேள்விக்காகத்தான் இருக்கும். இங்கே ரெண்டு வட்டம் ஒன்று ஒன்று சாதாரணமாக இடைபெற்றது போல தான் வரப்போகுது. ஏனெண்டா ஆண் மாணவர்கள் ரைட் அப்படி வந்தால் அப்படின்னு வரும், நான் அதையும் சொல்கிறேன்னா ஆண் மாணவர்கள் எல்லோரும் கிரிக்கெட் விளையாட விருப்பம் தெரிவிக்கின்றனர். தரம் பத்தில் கல்வி கற்கும் ஆண் மாணவர்களின் எண்ணிக்கை பதினேழு ஆகும். தரம் பத்தில் ஆண் மாணவர்கள் பதினேழு. இங்கே வெண்வெறிப்படம் தந்திருக்குது. கீழே தரப்பட்டுள்ள வெண்வெறிப்படத்தை பிரதி செய்து மேற்படி தகவல்களை அதில் சேர்க்க. இங்கே தரப்பட்ட வெண்வெறிப்படத்தை பிரதி செய்யுங்க. நாங்களும் வேணுமெண்டா வேறு மாதிரியும் இந்த வெண்வெறிப்படத்தை கீறலாம். அப்போ தான் நான் சொன்ன அந்த இந்த குறித்த ரெண்டாவது தரவுக்கு ஏற்ற மாதிரி வெண்வெறிப்படம் கீறும்போது அது வேறு மாதிரி வரும். இங்கே தந்த தரவுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வெண்வெறிப்படம் கீறோம்டா, இங்கே தந்திருக்கிற வெண்வெறிப்படத்தை நாங்கள் கொப்பி பண்ண போகிறோம்டா. இப்போ பிரச்சனை என்ன உண்டு, வெண்வெறிப்படத்தை நாங்கள் கீறிக்க கவராயத்தால் தான் கீறணும். நீங்கள் கோயின் வச்சு கீறுறது காணாது, பெருசாக வேணும். ஸோ நீங்கள் வெண்வெறிப்படம் கீறிக்க முதல்ல வட்டத்தை கீறுங்க பிள்ளைகள். ஏன்னா கூடுதலான பிள்ளைகள் இதில் பெரிய இடர்பாடு. அகிலத்துடைய கீறி போட்டு செவ்வகத்தை கீறி போட்டு பிறகு அந்த செவ்வகத்துக்குள்ளே வட்டங்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறீங்க. வட்டத்தை கீறுங்க, அதுக்கு பிறகு செவ்வகத்தை கீறுங்க, அகிலத்துடைய கீறுங்க. இதில் முதலாவது இந்த வட்டம் என்ன சொல்லியிருக்கு, இந்த தரம் பத்தில் கல்வி கேட்கின்ற பெண் மாணவர்களை சொல்லுது. இந்த வெண்வெறி படத்தில் இந்த வட்டம் பெண் மாணவர்கள். அதே மாதிரி இந்த வட்டம் வந்து கிரிக்கெட் விளையாட விருப்பமுள்ள மாணவர்கள், கிரிக்கெட் விளையாட விருப்பமான மாணவர்கள், கிரிக்கெட் விளையாடுவோம். சரி, இந்த கேள்விக்குள்ளே போகிறதுக்கு முன்னுக்கு நாங்கள் செய்ய வேண்டிய வேலை என்றால் பிரதேசங்கள் இனங்காண்றது. இனங்கண்டுட்டோம்டா தான் கேள்விக்குள்ளே போகலாம். இது அகிலத்தோட தரம் பத்தில் உள்ள மாணவர்கள். இதில் பெண் பெண்கள் இருக்குது தானே, பெண்கள் பெண்கள் ரெண்டு பிரதேசத்தில் இருக்கிறோம். ஸோ இந்த ரெண்டுலேயும் பெண்கள்ண்டா தரம் பத்தில் இருக்க பெண்கள் எல்லாருமே இந்த வட்டத்துக்குள்ளே வந்துட்டு நம்ம வெளியில் இருக்கிறாக்கள ஆண்கள். அப்போ இதில் இருக்கிறதும் ஆணாக தான் இருக்கணும், பெண் தவிர்ந்தாக்கள் ஆண்கள். அதே மாதிரி இந்த குறித்த வட்டத்தில் இருக்கிற கிரிக்கெட் விளையாட திரு விருப்பமானவர்கள் கிரிக்கெட் என்ற வட்டத்துக்குள்ளே இருக்கிறியமெண்டா அப்போ வெளியில் இருக்கிறாக்கள் கிரிக்கெட் விளையாட விருப்பம் இல்லாத ஆண்கள். சரி, இப்போ தகவல்களை இதில் ஏற்றுவோம். மேலே பாயிண்ட் பண்ணிப்பட்ட தரவு, அதுக்கு முன்னுக்கும் மொத்த மாணவர்கள் இந்த எண்ணிக்கை தரவடும். இங்கே தரவடையில் பெண் மாணவர்களின் மொத்த எண்ணிக்கை இருபத்தி ரெண்டு ஆகும். பெண்கள் இந்த ரெண்டு வட்டத்துக்குள்ளையும் சேர்த்து ஒட்டு மொத்தமாக இருபத்தி ரெண்டு. அது அகில இந்த வட்டத்திலே எங்கேயாவது ஒரு இடத்துல குறிக்கிறது. உள்ளுக்குள்ளே போகாமல் ஒன்று இங்கே குறிக்கலாம், சில இடம் மேலே குறிக்கலாம், சிலர் இங்கே சைடில் குறிக்கலாம், சிலர் இந்த பெண்களோட சேர்த்து இருபத்தி ரெண்டு குறிக்கிற ஒரு வழக்கம் இருக்குது. ஆனால் அது வேண்டாம், வெண்வெறி படத்துக்குள்ளே குறிங்க. இருபத்தி ரெண்டு பெண்கள் இருபத்தி ரெண்டு பேர் ஆகும். அதில் பத்து பேர் கிரிக்கெட் விளையாட விருப்பம் தெரிவித்தனர். ஸோ கிரிக்கெட் விளையாட விரும்புகின்ற பெண்கள் பத்து பேர். அது எங்கே வர போடா?
கிரிக்கெட் விளையாட விரும்புகின்ற பெண்கள் நடுவில் வரப்போகுது. அதில் பத்து பேர் கிரிக்கெட் விளையாட விருப்பம் தெரிவித்திருந்தால் அது நடுவுக்குள்ள வரப்போகுது. ரைட். இன்னும் தரவு கிடக்கு. ஆண் மாணவர்கள் எல்லோரும் கிரிக்கெட் விளையாட விருப்பம் தெரிவித்தனர். அப்படின்டா கிரிக்கெட் விளையாட விருப்பம் இல்லாத ஆண்கள் என்று யாருமே இல்லை. ஸோ இது ஒரு நம்பரை தரப்போகுது. இங்கே வெளியில யாருமே இல்லை. ஸோ அங்கே பூஜ்ஜியம். பூஜ்ஜியம்ன்றது ஏழு மாணவர் வரைக்கும் நாங்கள் வெண்வெறி படத்தில் போடாமல் தான் பார்ப்போம். அதுக்கேற்ற மாதிரி தொடைகளை அட்ஜஸ்ட் பண்ணி கீரை பார்ப்போம். அதுக்காண்டி அப்படித்தான் எல்லா நேரமும் பெறணும் இல்லை, சில நேரத்தில் வரும். இந்த இடத்துல இங்கே பூஜ்ஜியம் தான் போட்டாகணும். ஏன்னா எங்களால் அப்படி வேறு வழியில் எங்களால் கீரை இயலாது. Right, okay. ஆண்கள் கிரிக்கெட் விளையாட விருப்பம் தெரிவிக்காத ஆண்கள் எவரும் இல்லை. ரைட், அடுத்ததுக்கு போவோம். தரம் பத்தில் கல்வி கற்கும் ஆண் மாணவர்களின் மொத்த எண்ணிக்கை, ஆண் மாணவர்களின் எண்ணிக்கை பதினேழு ஆகும். ஸோ இதில் ஆண் மாணவர்கள் ஆண் மாணவர்கள் பதினேழுண்டா ஆண் மாணவர்கள் என்றது இங்கேயும் இருக்கு இங்கேயும் இருக்கு. இந்த ரெண்டும் சேர்த்து ஆண் மாணவர்கள் அப்படின்றது உங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ண முடியுதோ தெரியல பிள்ளைகள், நான் காட்டுறேன் பாருங்க. இதுலேயும் ஆண் மாணவர்கள் இருக்கிறியம், வெளியிலேயும் ஆண் மாணவர்கள் இருக்கிறியம். ஆனால் வெளியில தான் நாங்கள் நம்பரை கண்டுபிடிச்சிட்டோம், அங்கே பூஜ்ஜியம். ஸோ மீதி இருக்கிற பதினேழு பேரும் எங்கே இருக்கணும்? இங்கே இருக்கணும். இதில் தான் அந்த ஆண் மாணவர்கள் அவ்வளவு பேருமே இங்கே தான் இருக்கிறியம். நேரடியாக பதினேழு இங்கே போட்டாலும் சரி, இல்லை ஒரு சின்ன மார்க் வச்சு இந்த ரெண்டுக்குள்ளேயும் சேர்த்து பதினேழு பேர், அந்த பதினேழு பேரும் இங்கே இருக்கிறோம் போட்டாலும் சரி, பதினேழு அதாவது ஆண் மாணவர்கள் என்றால் அந்த ஆண் மாணவர்கள் எல்லோரும் கிரிக்கெட் விளையாட விருப்பம் தெரிவித்த ஆட்கள் தான். ஸோ பதினேழு பேர் என்று வரப்போகுது. இதுதான் எங்களுக்கு தரப்பட்ட வெண்வெறி படத்தில் தகவல்களை சேர்த்தாச்சு. ரோமன் இலக்கம் ஒன்று, சின்ன கேள்வி, பெரிய கஷ்டம் இல்லை. கிரிக்கெட் விளையாட விருப்பம் தெரிவிக்காத பெண் மாணவர்களின் எண்ணிக்கை எண்ணிக்கையை காண்க. சில நேரம் இந்த தகவல்களை அதில் குறித்து வெண்வெறி படத்தை பூரணப்படுத்துகின்றா நாங்கள் இதில் இருக்கிற மீதம் இருக்கிற பிரதேசம் எல்லாம் இனங்காணும். இப்போ இனங்காணத்தான் போகிறோம். ஆனால் இது பூரணப்படுத்துகன்னு சொல்லல. ஆனால் இப்போ ரெண்டாவது கேள்விக்கு நாங்கள் கட்டாயம் பூரணப்படுத்த வேண்டி வருது. அதாவது இந்த இடத்துல கிரிக்கெட் விளையாட விருப்பம் இல்லாத பெண்கள் இலகு. மொத்தம் இந்த வட்டத்தில் இருபத்தி ரெண்டு பேர், அதில் பத்து பேர் இங்கேண்டா, மீதம் இருக்கிற பன்னெண்டு பேர். உங்களுக்கு சொல்கிறது விளங்குமென்னு நினைக்கிறேன் பிள்ளைகள், பெரிய கஷ்டம் இல்லை. மொத்தம் இந்த வட்டத்தில் இருபத்தி ரெண்டு பேர். அந்த இருபத்தி ரெண்டு பேரில் பத்து பேர் எங்கே இருக்கிறாங்க? இதுக்குள்ளே இருக்கிறாங்க. ஸோ மீதம் இருக்கிற பன்னெண்டு பேர் இந்த குறித்த பிரதேசத்துக்கு. அதை குறித்து அதுதான் கேட்ட கேள்விக்கான விட. ஸோ கேட்ட ரோமல்லக்கன் ரெண்டு, இது ரோமல்லக்கம் ஒன்று தான் வெண்வெறி படம். ரோமல்லக்கன் ரெண்டு பன்னிரெண்டு பேர். இல்லை சார் நான் செய்ய வழி தான் போட போகிறேன். நல்ல விஷயம், செய்ய வழி போடுறது எப்பவும் ஒரு ஸ்டெப் என்ன செய்தீங்கன்னு போடுறது நல்ல. இருபத்தி ரெண்டுலேருந்து பத்தை கழிச்சா பன்னெண்டு பேர்.
ரோமன் இலக்கம் மூன்று என்னன்னு பார்ப்போம். ரோமன் இலக்கம் மூன்று, கிரிக்கெட் விளையாட விரும்பும் ஆண் மாணவர்களை குறிக்கும் பிரதேசத்தை நிலற்றி. கிரிக்கெட் விளையாட விரும்பும் ஆண் மாணவர்கள், இப்போ இதில் போட்டிருக்குது பெண்கள் என்றதுக்காண்டி ஃபீமேல் என்றதுலேருந்து எஃப் என்ற மாதிரியும் கிரிக்கெட் அப்படின்றதுக்காண்டி சியும் போட்டிருக்கும். ரைட். இப்போ கிரிக்கெட் விளையாட விரும்பும் ஆண் மாணவர்களின் பிரதேசத்தை நிலற்றி, அது எது? நாங்கள் தானே முதல்ல இனம் கண்டுட்டோம். கிரிக்கெட் விளையாட விரும்பும் ஆண் மாணவர்கள் பிரதேசத்தை நிலற்றியாச்சு. அந்த பிரதேசத்தை நிலற்றுறது மட்டும் இல்லை, கட்டாயம் சரிவு கோடு பயன்படுத்தி நிலற்றுங்கோ. பென்சிலை வச்சு கலர் அடிக்காங்க, அது நல்லா இருக்காதான். கிரிக்கெட் விளையாட விரும்பும் ஆண் மாணவர்களை குறிக்கும் பிரதேசத்தை நிலற்றி அதனை C comma F F comma சியினால் தொடை குறியீட்டில் எழுதுக. அந்த பிரதேசத்தை எஃப் கம சி சார்பாக சொல்லுங்க. இது எப்படிப்பட்ட பிரதேசம்? கிரிக்கெட் விளையாடும் ஆண் மாணவர், அதாவது கிரிக்கெட் என்ற தொடைந்த ஒரு பிரதேசம், அதுக்குள்ள பெண்கள் இல்லாதது. ஸோ இதை ரெண்டு விதமாக சொல்லலாம். சி இந்த பிரதேசமாக இருக்கணும், ஆனால் எஃப் தவிர்ந்தது, எஃப் தவிர்ந்த சியின் பிரதேசம். ரெண்டு தகுதியும் இருக்கணும். சி இந்த பிரதேசமாக இருக்கிற அதே நேரம் எஃப் இல்லாமல் இருக்கணும். இல்லையண்டா எஃப் தவிர்ந்த சியின் பிரதேசம் வந்து எஃப் டேஷ் முன்னுக்கு வந்து சி பின்னுக்கு வரலாம். இதை விட பல விதத்தில் இந்த தொடை குறியீட்டில் இந்த குறித்த பிரதேசத்தை ஐடென்டிஃபை பண்ணலாம். ஆனால் இலகுவாக ரெண்டு மெத்தட்டுண்டா இது. கேள்விக்கு போகும் பிள்ளைகள். நான்காவது கேள்வி, வகுப்பில் உள்ள மொத்த மாணவர்களின் எண்ணிக்கையை காண்க. வகுப்பில் உள்ள மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை என்று சொன்னால், இப்போ நாலாவது கேள்வி, வகுப்பில் உள்ள மொத்த மாணவர்கள் என்றைக்கு இந்த அகிலத்தொடைக்குள்ள இருக்க மொத்த மூலகம் இதில் பன்னிரெண்டு, இங்கே பத்து, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டும் பதினேழும் முப்பத்தொன்பது. இங்கே வெளியில் யாருமே இல்லை. ஸோ பன்னிரெண்டு பத்து பதினேழு இவ்வளோத்தையும் கூட்டினா வகுப்பில் மொத்தம் முப்பத்தொன்பது மாணவர்கள் இல்லை முப்பத்தொன்பது பேர் அப்படி என்று வரும். சரி, புள்ளி திட்டத்தை சொல்லிடுறேன் பிள்ளைகள், இவ்வளவுதான். வெண்வரி படத்தில் அந்த தகவல்களை சேர்க்கிறதுக்கு அந்த தகவல் என்னென்ன, இருபத்தி ரெண்டுன்னு சொல்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ், அதே மாதிரி பத்து என்றதை குறிக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ், இங்கே வெளியில் பூஜ்ஜியம் குறிக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ், பதினேழு இந்த இடத்துல போட்டாலும் சரி வேறு மாதிரி போட்டு இந்த இடத்துக்கு பதினேழுன்றதை கண்டுபிடிச்சிருந்தாலும் சரி ஒரு மார்க்ஸுமா. வெண்வெறி படத்தில் தகவல்களை சேர்க்கிறதுக்கு நாலு புள்ளி கொடுங்க. அதுக்கு பிறகு இங்கே அந்த முதலாவது கேள்வி, கிரிக்கெட் விளையாட விருப்பம் இல்லாத பெண் மாணவர்களின் எண்ணிக்கை காண சொன்னது. அதுக்கு செய்க வழியோடு இருந்தாலும் சரி நேரடியாக இருந்தாலும் சரி ரெண்டு மார்க்ஸ். பிரதேசத்தை நிலற்றுறதுக்கு ஒரு மார்க்ஸ், தொடை குறிப்பீட்டில் குறிப்பிடுறதுக்கு ஒரு மார்க்ஸுமா ரெண்டு மார்க்ஸ். அதை விட இந்த மொத்த மாணவர்கள் இந்த அன்றைக்கி செய்க வழியோடு இருந்தாலும் சரி நேரடியாக இருந்தாலும் சரி ரெண்டு மார்க்ஸ். இப்போ பிரச்சனை என்னென்னா, வெண்வெறிப்படம் பிழைச்சிருந்தா இங்கால ஒட்டு மொத்தமாக பிழை போடுங்க. வெண்வெறிப்படம் குறிக்கிறதுல வெண்வெறிப்படத்தில் நீங்கள் தகவல்களை ஏற்றுறது பிழைச்சிருந்தா இங்கே ஒட்டு மொத்தமாக பிழை போட்டுக்குவோம். அந்த நாலு மார்க்ஸ் வரையிலேண்டா இங்கால எந்த ஒரு மார்க்ஸும் கொடுக்காதீங்க. இந்த முறை ஸ்கீமில் அதை கட்டாயப்படுத்தி இருந்தவங்க அதுலேயும் குறிப்பாக ஒரு கேள்விக்கு மட்டும் சரி என்றிட்டு கொஞ்சம் விட்டாங்க. மற்ற கேள்விகள் எல்லாத்துக்கும் வெண்வெறி படம் சரியாக இருந்தால் மட்டும்தான் சரி போடுங்கன்னு சொன்னாங்க. நீங்கள் வெண்வெறி படத்தை சரியாக்குறதுக்கு ட்ரை பண்ணுங்க. இந்த வெண்வெறி படத்தை அவங்க தராமல் விட்டிருந்தால், இப்போ தந்திருந்த நாடி நாங்கள் இதில் இப்படி கீறி இருக்கோம் தானே, எங்களுக்கு தராமல் விட்டிருந்தால் நாங்கள் கீறும்போது என்ன ஒரு விதமாக கீறிக்கலாம். இப்படியும் கீற வரும் ஒன்று. இப்போ ஆண்கள் பற்றி கதைச்சிருக்கு. ஸோ ஆண்கள் என்றால் ஆண்களுக்கு நிரப்பி பெண்கள், ஆண்கள் கீறுனா கட்டாயம் பெண்களும் கீறணுமெண்டு இல்லை. அதே மாதிரி கிரிக்கெட் விளையாடுவோர் சம்பந்தமாக கதைச்சிருந்தா நாங்கள் அடுத்து அது இந்த நிரப்பி கிரிக்கெட் விளையாடாதோர். அப்போ நாங்கள் இப்போ எடுத்துக்கொண்டது பெண்களுக்கும் கிரிக்கெட் விளையாடுவோருக்கும் எடுத்துக்கொண்டது. கிரிக்கெட் விளையாடாதோருக்கும் ஒரு நாளும் எடுத்துக்கொள்ள மாட்டோம். ஏனென்றால் அது என்ன சொல்கிறது, மறைமுகமான தாக்கத்தை கொடுக்குற மாதிரி இருக்கிறதால, என்ன சொல்கிறது, மறை சிந்தனை என்று சொல்கிறது. என்ன, கிரிக்கெட் விளையாடாதாக்களை பற்றி எங்கே இப்போ விளையாடுறாக்களை பற்றி கதைச்சிட்டு போமே என்ற மாதிரி அது அதை கதைக்காமல் விடுவோம். அப்போ பெண்களுக்கும் கிரிக்கெட் விளையாடுவோருக்கும் எடுத்தது மாதிரி ஆண்களுக்கும் கிரிக்கெட் விளையாடுவோருக்கும் எடுத்திருந்தா இந்த வெண்வெறி படம் எப்படி வந்திருக்கும்? அதுக்கு எங்களுக்கு இதில் ஒரு பாயிண்ட் கொஞ்சம் முக்கியமானது, அதை பற்றி கதைக்கிறேன்டா. தரம் ஆண்கள் எல்லோரும் கிரிக்கெட் விளையாட விருப்பம் தெரிவித்தனர். இந்த எல்லோரும் என்றது இங்க தொடைப்பிரிவை எனக்கு காட்டித் தருது. எது இந்த தொடைப்பிரிவை? ஆண்கள் என்ற தொடை. எல்லோரும் கிரிக்கெட் விளையாட விருப்பம் தெரிவித்தனர் என்றா கிரிக்கெட் விளையாட விருப்பம் தெரிவித்தனர் என்ற தொடைக்குள்ள ஆண்கள் என்ற தொடை போக போகுது. இந்த தொடையை நாங்கள் ஆண்கள் கிரிக்கெட் விளையாடுவோர் என்று கீறி இருந்தா கிரிக்கெட் விளையாடுவோர் என்ற தொடை தனியே இருந்திருக்கும். இதுக்குள்ள ஆண்கள் என்ற தொடை வெளி வழக்கமாக நார்மலாக சொல்லியிருந்தோம்னா இடைவெட்டுற மாதிரி இருந்திருக்கும். ஆனால் ஆண்கள் எல்லோரும் கிரிக்கெட் விளையாட விருப்பம் தெரிவித்தனர் ஆண்கள் இந்த தொடைக்குள்ள கிரிக்கெட் விளையாட விருப்பம் தெரிவித்தனர் என்ற கிரிக்கெட் விளையாடுவோர் என்ற தொடைக்குள்ள அப்படியே போயிடும். இப்போ இங்கே அந்த பூச்சியம்ன்றது குறிக்க வேண்டி வராது. அந்த குறித்த தரவை நாங்கள் வந்து தொடைப்பிரிவாக குறித்ததால் அதை அதை பயன்படுத்தி தொடைப்பிரிவு போட்டு நாடி பூச்சியம் போட வேண்டி வராது. இப்பவும் வெண்வெறி படத்தில் பிரதேசங்களை நாங்கள் காணணும். இந்த இடத்துல ஆண்கள் என்றா வெளியில் இருக்கிற ரெண்டுமே பெண்கள். அதே மாதிரி இந்த வட்டம் பெரிய வட்டத்துக்குள்ளே இருக்கிற பிரதேசம் கிரிக்கெட் விளையாட விருப்பம் உள்ளவர்கள் என்றா பெரிய வட்டத்துக்கு வெளியில இருக்கிற பிரதேசம் கிரிக்கெட் விளையாட விருப்பம் இல்லாதவர்கள். தகவல்களை ஒரு கைத்துவம். பெண் மாணவர்களின் எண்ணிக்கை இருபத்தி ரெண்டு ஆகும். இப்போ இந்த முறை பிரச்சனை என்ன போச்சு? பெண் மாணவர்கள்ன்றது இந்த ரெண்டு பிரதேசத்திலையும் இருக்கிறேன், இதுக்குள்ளேயும் இருக்கிறேன், இதுக்குள்ளேயும் இருக்கிறேன், ரெண்டுலேயும் சேர்த்து இருபத்தி ரெண்டு பேர் பெண் மாணவர்கள் என்றதை நான் மார்க் பண்ணுறதுக்கு நானாக கண்டுபிடிக்கிற ஒரு மெத்தட் தான் இந்த கோடு போடுற மெத்தட். இருபத்தி ரெண்டு ஆகும். அதில் பத்து பேர் கிரிக்கெட் விளையாட விருப்பம் தெரிவித்தனர். ஸோ கிரிக்கெட் விளையாட விருப்பம் தெரிவித்த பெண் மாணவர்கள் பத்தண்டா, வெளியில பன்னிரெண்டு. அந்த இருபத்தி ரெண்டை ரெண்டா பிரித்து போடுறது. ஆண் மாணவர்கள் எல்லோரும் கிரிக்கெட் விளையாட விருப்பம் தெரிவித்தனர். இதை பயன்படுத்தி தான் நாங்கள் அந்த வெண்வெறி படமே கீறினாங்கள். தரம் பத்தில் கல்வி கற்கும் ஆண் மாணவர்களின் எண்ணிக்கை பதினேழு. ஸோ ஆண் மாணவர்கள் என்ற வட்டத்தில் பதினேழு. ஆனால் அந்த வட்டம் ஒரே ஒரு பிரதேசத்தை தான் கொண்டிருக்கு. ஆகவே பதினேழு. கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு இப்படியும் விட கொடுக்கலாம். அது ஆண்கள் எங்கள்கிட்டயே வெண்வெறி படத்தை தந்திருந்தா இப்படியும் ஒரு விட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் எங்கள்கிட்டயே வெண்வெறி படம் தந்ததோ, தந்து கேள்வி தந்துட்டு தான் வெண்வெறி படம் தந்துட்டு தான் கேட்டது. அதனாடி நாங்கள் குழப்பிக்கொள்றதுக்கு ஒன்றும் இல்லை.